Hi hello, welcome back to 7th Sense Tamil YouTube channel. வரக்கூடிய மார்ச் அண்ட் ஏப்ரல் மாதத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு வந்து நடக்க போகுது, சரிங்களா? அதுக்கான டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். அதோட இல்லாமல் அதில் எக்ஸாமுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஓகேங்களா? மார்ச் 26ஆம் தேதி வந்து உங்களோட ஃபஸ்ட் எக்ஸாம் தமிழ் வந்து நடக்க போகுது, பேப்பர் பார்ட் 1, சரிங்களா? இந்த எக்ஸாமினேஷனில் காலையில் 10 மணிக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. 10 மணிலேருந்து 10:10 வரையும் 10 நிமிஷம் வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பரை ரீட் பண்ணுறதுக்கான டைம் வந்து கொடுக்க போகிறாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து 10:10லேருந்து 10:15 வரையும் உங்களோட வெரிஃபிகேஷன் வந்து, அதாவது ஸ்டூடெண்ட்ஸோட வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். அடுத்து 10:15லேருந்து 1:15 அந்த 3 மணி நேரம் தான் வந்து டூரேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன். நீங்கள் 10:15க்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு 10:10க்கே கையில் கொஷின் பேப்பர் கிடச்சிரும். நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இன்விஜிலேட்டர் வந்து வெரிஃபை பண்ணிவிடுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து மார்ச் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பேப்பர் 1 பார்ட் 1 வந்து தமிழ் நடக்க போது. இதர மொழி பாடங்களும் வந்து அன்றைக்கி நடக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து 28ஆம் தேதி ஒரு நாள் நமக்கு ஒரு கேப் இருக்குது, சரிங்களா? வியாழக்கிழமை வந்து பார்ட் 2, அதாவது இங்கிலீஷ் பேப்பர் நடக்கும். நெக்ஸ்ட் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி திங்கட்கிழமை இங்கிலீஷ்க்கு வந்து ஒரு 3 நாள் லீவ் இருக்குது. சரி, மேக்ஸ்க்கு வந்து ஒரு 3 நாள் லீவ் இருக்குது. அது வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஏப்ரல் 1ஆம் தேதி. அடுத்து 2 நாள் கேப் வந்து நமக்கு சயின்ஸ் எக்ஸாம் இருக்குது. ஏப்ரல் 4ஆம் தேதி வியாழக்கிழமை சயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஒரே ஒரு நாள் நம்ம வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ் டைம் கொடுத்துருக்காங்க. 5ஆம் தேதி ஒரு நாள் தான் கொடுத்துருக்காங்க. சனிக்கிழமை வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ் வந்து நம்ம எக்ஸாம் எழுதிக்கலாம். அடுத்து வந்து 8ஆம் தேதி தான் நமக்கு திங்கட்கிழமை சோசியல் எக்ஸாம் நடக்க போகுது, ஓகேங்களா? எல்லாருமே வந்து எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். மார்ச் 26ஆம் தேதி உங்களுக்கான எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா எக்ஸாமுக்குமே உங்களுக்கு கேப் இருக்குது, சரிங்களா? தேவையான கேப் அதிகமாகவே இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணாமல் நிறையா படிச்சுட்டே இருங்க. 10 மினிட்ஸ் வந்து பதட்டப்படாமல் கொஷின் பேப்பர் ரீட் பண்ணுங்கள் நல்லா, சரிங்களா? ரீட் பண்ணிவிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இன்விஜிலேட்டர் வந்து வெரிஃபை பண்ணிவிடுவாங்க. வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் 3 ஹவர்ஸ் வந்து கண்டினியூவாக எக்ஸாம் எழுதலாம், ஓகேங்களா? எல்லோரும் நல்லா படிங்க. நல்லா மார்க் வாங்குறதுக்கு நம்ம சேனல் சார்பாக வந்து எல்லாருக்கும் ஆல் the best. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டேட்டஸ் எல்லாமே வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க உங்களோட கேலண்டரில், சரிங்களா? இந்த 5-6 நாளுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டு எல்லாருமே நல்லா படிங்க. Thank you.